ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிக்கன் இல்லை மட்டன் இல்லை, ஆனால் டேஸ்ட்டு ஃபுல் பிரியாணி மாசு செம்மையாக இருக்கும். அப்படி என்ன நம்ம சமைக்க போகிறோம்னா மஷ்ரூம் பிரியாணி. என்னோடய வீட்டுக்காரரு மாலை போட்டாருங்க. ஐயப்பனுக்கு மாலை போட்டால் சைவம் தானே சாப்பிட்ணும். அப்போ வந்து ஸ்பெஷலாக செஞ்சு கொடுங்க. எப்போ பாரு சாம்பார் பருப்புன்னு புளிக்குழம்பு செஞ்சு சாமி நாக்கு செத்து போச்சுன்னு சொல்லிட்டார். உடனே ஐடியா தோணுச்சே, காளான் பிரியாணி பண்ணிடலான்னு. காளான் பிரியாணி மட்டுமா, காளானில் இன்றைக்கி என்னெல்லாம் செஞ்சுருக்கேன்னு வந்து பாருங்கள். நம்ம இன்றைக்கி ரெண்டு பேருக்கு குக்கரில் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ இப்போவே ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கணும். அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய், மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு, தேங்காய் எண்ணெய் மஸ்ட்டுங்க, அதில் நல்ல ஃப்ளேவர் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் ஒரு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், ரெண்டு கீரி போட்ட பச்சை மிளகாய் போட்டு நல்லா வணக்கிட்டு அதில் நம்ம ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து நீள் வாக்கில் கட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அந் அந்த வெங்காயத்தோட கலர் வந்துட்டு ப்ரௌன் கலரில் ஆகணும். அதுதான் பிரியாணிக்கு கலர் கொடுக்கும். அது நல்லா ஃப்ரை பண்ணி முடித்ததும் அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போடுங்க. கூடவே கொஞ்சோன்னு உப்பு போடுங்க. அப்போ தான் நல்லா வணங்கும். இப்போ இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்தோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒன்றரை தக்காளி எடுத்திருக்கேங்க. தக்காளி நிறையா போடாதீங்க, அப்புறம் தக்காளி சாதமாயிரும். இப்போ நல்லா வணக்கிட்டு தக்காளி கொஞ்சம் மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. அப்போ ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம்லாம் போட்டுறாதீங்க, நல்லா நிறைய நிறையா போடுங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ ஒரு கப்பு தயிர் எடுத்து போ ஊற்றிருக்கேங்க நான். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மஷ்ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் நம்ம பிரியாணியில் ஆட் பண்ணிக்கிறோம்.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நான் ரெண்டு பேர்த்துக்கு உலக்கு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து கால் உலக்கு எடுத்திருக்கேன். இப்போ அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கிண்டணும் அப்படின்னா மஷ்ரூமில் அந்த தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். இப்போ இந்த லெவலில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு கப் தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். பாதிக்கு பாதி தண்ணி இப்போ மூணு கப் ஊற்றுறோன்னா அதில் ஒன் கப்பு வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணி பாருங்கள், ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். நான் இங்கே காரத்துக்கு வந்து எந்த மசாலாவும் ஆட் பண்ணலைங்க, வெறும் காஷ்மீரி மிளகாத்தூள் ப்ளஸ் நார்மல் மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு மூணு கப். நம்ம ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துட்டோம் இல்லையா, இப்போ வந்து ஒரு உப்பு தூக்கலாக இருக்க மாதிரி டேஸ்ட் பார்த்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நாலு விசில் வந்ததும் இறக்கியாச்சு. ஃபைனலாக அதோட அவுட்புட் காமிக்கிறேன். இப்போ நம்ம டைரெக்டாக காளான் கிரேவி போவோமா? ஃபஸ்ட்டு அதுக்கு பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் கீறி போட்டு சின்ன வெங்காயம் மெயின்லி ஆட் பண்ணுங்கள், நல்லெண்ணெய் ஆட் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வறுத்து விட்டோன்னா அந்த சின்ன வெங்காயத்துக்கும் அந்த நல்லெண்ணெய்க்கும் நல்ல ஃப்ளேவர் இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி கிரேவிக்கு நல்லெண்ணெய் ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் ஒரு கப் சின்ன வெங்காயத்துக்கு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா வணங்கினதும் நான் ஆல்ரெடி மஷ்ரூம்க்கு சிக்ஸ்டி ஃபைவ் பொடி போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அரை கப் தேங்காய் பாலும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுண்டாக வற்ற விட்றேன். இதோட ஃபைனல் ரிசல்ட்டையும் நான் கடைசியாக காட்டுறேங்க. இப்போ நம்ம chicken sixty five no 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 காளான் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோங்க. சாமியே சரணமையப்பா. காளான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நான் முன்னமே ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேங்க. மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்ச மஷ்ரூம், சீரகத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, தயிர், எலுமிச்சம்பழம் இதை மட்டும் போட்டு நல்லா ஆட் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் பொரிக்க போகிற டைமில் அரிசி மாவு, கடல மாவு, உங்கள்கிட்ட என்ன மாவு இருக்குது ஆட் பண்ணி பொரிச்சு பாருங்கள், பிரியவே பிரியாது. ஃபைனலி நம்ம வந்துட்டோம். ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா? தயிர் பச்சடி, காளான் சிக்ஸ்டி ஃபைவ், காளான் கிரேவி, சுட சுட மட்டன், சாரிங்க மஷ்ரூம் பிரியாணிங்க.
பார்க்கவே நான்வெஜ் காம்பவுண்ட் மாதிரி சூப்பராக இருக்குங்களா? இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் சமைக்கலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள்.